வணக்கம் நண்பர்களே. trichy panjappur மற்றும் துவாக்குடியை இணைக்கும் அந்த செமி ரிங் ரோட்ல ஓலையூர் பகுதி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி, ரொம்பவும் டெவலப்மெண்ட் ஆகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த ஓலையூர் பகுதியில புதிதாக வீடு வந்து விற்பனைக்கு இருக்கிறது. அது பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா trichy மற்றும் இந்த சுற்றுவட்டார பகுதியில் உள்ள தகவல்களை நீங்க தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை வந்து மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். ஓலையூர் சாய்பாபா கோயில், ஸ்ரீதேவி கோவில் பக்கத்துல நம்ம வீடு வந்து அமைஞ்சிருக்கு. பக்கத்துல பள்ளிவாசலும் இருக்கு. இங்கிருந்து K.K நகருக்கு வந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ். அது மட்டும் இல்லாம இந்த செமி ரிங் ரோட்ல நம்ம வந்து panjappur டு துவாக்குடிக்கு இணையக்கூடிய அந்த செமி ring Road பக்கத்துல நம்ம வீடு அமைஞ்சிருக்கிறதுனால இந்த பகுதி வந்து மிகவும் டெவலப்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு பகுதியாக உள்ளது. இப்போ நம்ம தொடர்ந்து வீட்டோட உள் அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இதுதான் front view. Car park. Car park car மேலே ஏற்றுற மாதிரி அதோட ஸ்டெப்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. ஒரு பக்கம் நடந்து போகிறதுக்கான படிக்கட்டு. இது பக்கத்து ஏரியா, அப்படியே பக்கத்தில் உள்ள வீடுகள் இதெல்லாம். நம்ம இந்த படிக்கட்டு வழியாக நேராக உள்ளே போய் பார்த்துருவோம். இது கார் பார்க், போர்ட்டிகோலில் அந்த கார் நிப்பாட்டுறதுக்கானது. இங்கே முன்னாடி வந்து ஒரு water tank, Kaveri water storage பண்ணுற மாதிரி. இந்த சைடில் படிக்கட்டு மேலே ஏறுறதுக்கு இபி பாக்ஸ். இது உள்ளே போகிறதுக்கான படிக்கட்டு. அதோட சேஃப்டி கேட் முன்னாடி ஃப்ரண்டில் வந்து இந்த மாதிரி ஒரு கேட் வந்துடும். ஓகேவா? இப்போ இந்த படிக்கட்டை பார்த்துட்டோம். ஸோ உள்ளே போகிறோம். இப்போ இது மெயின் நிலை. இந்த டோர் ஃபினிஷிங் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. மெயின் டோர், ஷோகேஷ், டிவிலாம் செட் பண்ணுறதுக்கான இடம். இது ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பெயிண்டிங். இது வந்து ஒவ்வொரு ரூம்லேயும் ஒன் சைடு மட்டும் இந்த மாதிரி பெயிண்டிங். கீழே டைல்ஸு, டைல்ஸோட கலர் பாருங்கள். இது இந்த வாலோட பெயிண்டிங். இது அப்படியே ரைட்டில் திரும்பணும்னா கிச்சன். மெயின் டோர் பக்கத்துலேயே ரைட் சைடில் வந்துடும் கிச்சனு. கிச்சன் உள்ளே பார்த்துருவோம்.
எல்லாம் ஃபினிஷிங் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. மேக்ஸிமம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வேலை முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் மட்டும் இருக்கு. இது கிச்சன், மேலே ஷெல்ஃபு, பெயிண்டிங் ஒர்க் நடக்குது. வாஷ் பேஷன். கிச்சனில் கிச்சனில் மேலே ஸ்லாப்பு, அந்த கபோர்டு வச்சிருக்கு ஃபுல்லாகவே. ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த ஹாலு, ஹால் மேலே பார்த்தோம், இந்த ஷோகேஸ்லாம் பார்த்துட்டோம். ஸோ நம்ம ஹாலில் உள்ளே வந்துட்டு அப்படியே லெஃப்ட் சைடு இந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பணும்னா ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமை பார்த்துருவோம். லெஃப்டில் ஒரு ரூமு, இந்த பக்கம் ரைட் சைடில் ஒரு ரூமு, இந்த பக்கம் ஒன்று. நம்ம ஃபஸ்ட்டு இந்த லெஃப்ட் சைடு உள்ள ரூமை பார்த்துருவோம். உள்ளே வந்துட்டோம். இது மேலே ஃபுல்லாகவே எல்லாமே கபோர்டு இருக்குது. இது லாக்கரு, அதில் ஒரு கண்ணாடியோட இருக்கும் அந்த ஷெட்டு. விண்டோ, இது வந்து அட்டாச் பாத்ரூமு. ஓகே, இப்போ நம்ம அடுத்த ரூமை பார்க்க போகிறோம். Second room. இதில் வெளியில் போகிறதுக்கான வழி, இங்கே ஒரு சின்ன கபோர்டு, இந்த பக்கம் ஒரு பாத்ரூம் இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க. ரைட் சைடில் வந்து ரூமுக்கு போகிறது, லெஃப்ட் சைடில் பாத்ரூம், காமன் பாத்ரூம். இது வந்து ரூமு.
trichy மாநகராட்சியில் panjappur டு துவாக்குடி ரிங் ரோட்டில் K.K நகர் பக்கத்தில் யாரெல்லாம் வீடு வாங்கணும்னு முயற்சி பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து இந்த தகவல் வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் இந்த பகுதியில் வந்து ஏதாவது ஒரு நிறுவனங்கள் வந்து வேலை செய்யலாம், அல்லது புதிதாக அமையவிருக்கிற பல நிறுவனங்களில் வந்து நீங்கள் வந்து வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் பின்னால் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல இருந்து ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீட்டோட உள்புற அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்குது, உள்ள அந்த டைல்ஸ் ஒர்க்கெல்லாம் எப்படி இருக்குது, கிச்சனில் அந்த அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டோம். ஒரு சிலதை நம்ம சொல்லாட்டியும் அந்த காட்சிகளை வந்து நம்ம கரெக்டாக காட்டிட்டோம். இதுக்கு மேல்பட்டு உங்களுக்கு இன்னும் ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்கலாம், அல்லது கால் பண்ணி நீங்கள் பேசலாம். இது வந்து டபுள் பெட்ரூம் வீடு, தெற்கு திசை பார்த்த வீடு. யாருக்கெல்லாம் தெற்கு திசை பார்த்த வீடு உங்களுக்கு வந்து செட் ஆகுமோ நீங்கள் உடனே கான்டாக்ட் பண்ணலாம்.
இது வந்து சைடுல எவ்வளோ கேப் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நம்ம மேலே மொட்டை மாடிக்கு வந்து நம்ம பார்ப்போம். அதாவது உள்ள அதோட அமைப்புகளை நம்ம பார்த்துட்டோம். இப்போ மேலே மொட்டை மாடிக்கு போயிட்டு அங்க இருந்து நம்ம இந்த வீட்டோட சுற்று வட்ட பகுதிகளில், அதாவது இதுக்கு அருகாமையில உள்ள பகுதிகள்லாம் எப்படி இருக்கு, பக்கத்துல வீடுகள் இருக்கா, உடனே குடியேறலாமா, பாதுகாப்பான இடமா இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பா தோணும். அதனால இந்த பகுதியோட இந்த குடியிருப்பு பகுதி தற்போது எப்படி இருக்கிறது, இன்னும் வருங்காலங்கள்ல எப்படி இந்த பகுதி வந்து மாறப்போகுது அப்படிங்கிறது நீங்க இந்த காட்சிகளை பார்க்கும் போதே உங்களுக்கு வந்து புரியும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டோட விலை சம்பந்தமாக அல்லது இந்த டாக்குமெண்ட் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதேனும் தகவல்கள் தேவை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இதோட கான்டாக்ட் நம்பர், அதாவது டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டைரெக்டாக நீங்கள் வந்து பேசலாம், அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதியில், அதாவது trichy panjappur டு மாத்தூருக்கு இடைப்பட்ட பகுதியில் அல்லது K K நகர் பகுதியில் நீங்கள் வந்து வீடு அல்லது பிளாட் வாங்குறதுக்கு வந்து நீங்கள் ஆர்வமாக இருக்கிறீங்க அல்லது அது சம்மந்தப்பட்ட தகவல் எதுவும் தேவை அப்படின்னா நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் பிற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.